ஹாய் ஜெனி, உனக்கு எ வாய்ப்பாடு தெரியுமா?
ஹாய் லில்லி, எனக்கு எ வாய்ப்பாடு தெரியும்.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாமா?
சரி லில்லி.
இக்கு ப்ளஸ் ஏ கே.
இங்கு ப்ளஸ் ஏ ஞே.
இச்சு ப்ளஸ் ஏ சே. இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. இத்து ப்ளஸ் ஏ டே. இன் ப்ளஸ் ஏ நே. இத்து ப்ளஸ் ஏ தே. இந்து ப்ளஸ் ஏ நே. இப்பு ப்ளஸ் ஏ பே. இம் ப்ளஸ் ஏ மே. இ ப்ளஸ் ஏ ஏ. இர் ப்ளஸ் ஏ ரே. இல் ப்ளஸ் ஏ லே. இவ் ப்ளஸ் ஏ வே. இல் ப்ளஸ் ஏ லே. இல் ப்ளஸ் ஏ லே. இர் ப்ளஸ் ஏ ரே. இன் ப்ளஸ் ஏ நே. சூப்பராக நம்ம ஏ வாய்ப்பாடு சொல்லிட்டோமா?
ஆமா லில்லி.